அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு பண்ணை வைக்கணும்னு ஆசை ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் பார்த்தோன்னா இட வசதி கம்மியாக இருக்குது. ப பண்ணையில் ஆடு கட்டுறதுக்கும் மாடு கட்டுறதுக்கும் அதுக்கே இடம் குறைவாக இருக்குது. ஒரு பத்து சென்ட் தான் இருக்குது, இருபது சென்ட் தான் இருக்குது. அப்படிங்கிற ஆடு வளர்க்கணும் மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன தீவனத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் தே சுரேஷ் தேவராஜ் அவர் தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க போகிறாரு.
இந்த கத்தி வச்சுருக்கேன்.
என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் நேப்பியருக்கும் ஜங்குவா நேப்பியருக்கும் உள்ள வித்தியாசம் எதை
ம் இந்த இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்கோ நேப்பியர்னு. இது ஜன்கோ நேப்பியர். இது வந்து நம்ம சைனா நாட்டு ரகம். இது வந்து நம்ம நேப்பியரையும் கரும்பையும் கிராஸ் பண்ணது. உள்ளே இவ்வளோ ஹைட்டு ஹைட்டு வந்தாலும் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரியே தான் இருக்கும். உள்ளே கரும்பு மாதிரியே தான் இருக்கும். ஆடு மிஷினை தான் வெட்டி போட முடியும். ஓகேங்களா? மற்றபடி இதில் வந்து சூப்பர் நேப்பியரோட ரெண்டு மடங்கு ஈல்டு வரும். சூப்பர் நேப்பியர் நீங்கள் இப்போ இந்த பத்து சென்ட் போட்டிங்கன்னா ரெண்டு மாடு வளர்க்கலாம். இப்போ இது பாருங்கள், சூப்பர் நேப்பியர் எப்படி இருக்குது பாருங்கள், நாலஞ்சு கணம் இருக்கும் சுற்றளவு. ஓகேங்களா? ஆனால் இதான் இது வந்து பாருங்கள், இது சூப்பர் நேப்பியர் எவ்வளோ மெலிசாக இருக்கு பாருங்கள், ரெண்டு இன்ச்சு தான் கனம் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு கரணை சேர்ந்தது தான். ஓகேங்களா? ரெண்டு தண்டு சேர்ந்தது தான். ரெண்டு தண்டு இல்லை, மூணு தண்டு வச்சா தான், மூணு குச்சி வச்சா தான் ஒரு ஜன்கோ நேப்பியருக்கு ஈக்குவல். எடுத்துகிட்டு ஒரு கரணை இது மூணு, இது மூணு தூர் சேர்ந்தது தான் ஒரு ஜன்கோ நேப்பியர் ஈக்குவல். ஓகேங்களா? அப்போ என்னது, உங்களுக்கு வந்து இடம் கம்மியாக இருக்குது, நிறைய தீவனம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஜன்கோ நேப்பியர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஹைட்டு வந்தாலும் சரி, உள்ளுக்கு வந்து சதை அப்படியே கரும்பு மாதிரியே இருக்கும், கரும்பு மாதிரியே இருக்கும். பாருங்கள், ஒன்று வெட்டலாம்ப்பா. இப்படி இது ஜன்கோ நேப்பியர், இது சூப்பர் நேப்பியர். உள்ளுக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
ரெண்டுலேயும் ஒரு கரணை எடுத்துருக்கிறாரு.
ஆ இல்லைங்களா? இது ஜன்கோ நேப்பியர் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து சூப்பர் நேப்பியர், சதை அதிகமாக இருக்கும்.
இதில் சதை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க.
இது பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். எப்படி
நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து காமிக்கிறாரு பாருங்க.
இல்லை உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். உள்ளுக்கு இருக்கும். இந்த கத்தி கொண்டா எப்படி இருக்கு பாருங்கள் உள்ளுக்கு அருமையாக. ஸோ இவ்வளோ ஹைட்டு வந்திருக்குது. உள்ளுக்கு வந்து கரும்பு கரும்போட பெருசாகவே இருக்கும், சதை இருக்கும்.
ம்
நல்லா மிஷினில் வெட்டி போட்டால் அப்படியே நின்று மாடு போல் சாப்பிட்ரும். நிறைய இனிப்பு சுற்று சைலேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட் இது. இது பாருங்கள், இது சூப்பர் நேப்பியர் இல்லை, சூப்பர் நேப்பியர் உள்ளுக்கு உரிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்கும். வரும் இல்லைங்களா?
சதை கம்மியாக இருக்குது.
சதை கம்மியாக இருக்குது. ஆனால் அதே பாருங்கள், ஜன்கோ நேப்பியர் எப்படி இருக்குது உள்ளுக்கு உங்களுக்கு.
ம் ஆனால் ரெண்டுமே அதான் பயிரிடும் காலங்கள் முதல் அறுவடை இந்த எல்லாமே சேம் தானா?
ஓகே, எல்லாமே சேம் தான். ஆமாம் ஆமாம்.
முதல் கட்டிங் ரெண்டுக்குமே ஒன்று தான்.
ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து தொண்ணூறு நாள் ஆயிரும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளாக இருக்கலாம்.
அது சைடில் தூர் வெடிக்கிறது ரெண்டுக்கும் சேம் தான்.
தூர் அடிக்கிறதெல்லாம் வந்துடும். எல்லாமே பதினஞ்சு தூருக்கு மேலே வருது.
ரெண்டுமே ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான்.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஆமாம், இது நல்லா பெருசாக வரும், ஹைட்டு வருது.
எவ்வளோ ஹைட் வந்தாலும் நல்லா ஆடு மாடுகள் கழிக்காது. இதில் வந்து உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது.
மகசூல் அதிகமாக கிடைக்கும்.
நீங்கள் இதை மிஷினில் வெட்டி போட்டிங்கன்னா என்ன இருக்கும், இந்த இது மட்டும் தான் இருக்கும்.
ம்.
இந்த மிஷினில் இருக்கும் போது மேலேக்க தண்டு தான் இருக்கும், உள்ளுக்கு சதை அதிகமாக இருக்காது வளர வளர.
சதை இருக்க உள்ளுக்கு பார்த்தோன்னா டோப்பா மாதிரி இருக்குது.
ஆனால் இதில் வளர வளர சதையும் அப்படியே தான் இருக்கும், கரும்பு மாதிரியே. ஸோ நீங்கள் கரும்பே நினச்சிங்களேன், இது வந்து கரும்பே தான், கரும்பை விட இன்னும் பெருசாக உள்ளுக்கு சதை அதிகமாக இருக்கும்.
சதையும் அதிகமாக வரும். ம். ம்.
அப்போ நீங்களே திங்க் பண்ணி பார்த்துங்க எப்படி இருக்குன்ட்டு உள்ளுக்கு.
எதை விவசாயம் பண்ணாலும் நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
சாம்பிள் நாங்கள் தரோம், மினிமம் பத்து கரணை இப்போ நாங்கள் தரோம். நீங்கள் வந்து சாம்பிள் போட்டு பாருங்கள். சோனா இருக்கானா, சோனா மட்டும் தான் பிரச்சனை. மற்றபடி அதிகமாக பால் தருது, அதிகமாக ஈல்டு, சூப்பர் நேப்பியர் அதிகமாக பால், சூப்பர் நேப்பியர் அதிகமாக ஈல்டு. அப்புறம் நீங்கள் சைலேஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் பயோ மாஸ் தயாரிக்கிறதுக்கு, எத்தனால் ப்ரொடக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்பர் ஒன் ஜன்கோ நேப்பியர்.
இல்லை யாராவது பயன்படுத்தினவங்க யாராவது நல்லா சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா?
நான் இப்போ தான் நாங்கள் நாங்கள் தான் முதல்ல நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் இந்தியாவில்.
நீங்கள் தான் இந்தியாவில் முதல்ல அறிமுகம்.
நான் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துகிறோம்.
ம்.
சூப்பர் நேப்பியர் நாங்கள் எங்கள் பண்ணலாம் தான் எல்லா ஆல் ஓவர் இந்தியாவில் ஸ்ப்ரெட் ஆனிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இதுவும் நாங்கள் வந்து தான் ஸ்ப்ரெட் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் எல்லாமே சாம்பிள் எல்லாமே தரோம், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது சைனாவில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ சைனாக்கு அப்புறம் கென்யாவில் ரொம்ப பாப்புலராக இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. கென்யாவில் இப்போ எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கென்யா ஃபுல்லாக. இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து இப்போ கொஞ்சமாக எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ம். ஆனால் சோனா அதிகமாக இருக்குன்றீங்க அப்படிங்கிறப்ப யோசிப்பேன்.
சாம்பிள் வாங்கி பாருங்கள். சோனா அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ நம்ம தாங்க சோனா பற்றி கவலைப்படுறோம். நம்ம தமிழ்நாடு மட்டும் அந்த நார்த் இந்தியா மகாராஷ்டிராலாம் பண்ணி வச்சுங்களேன், எவ்வளோ பேர் சொன்னாலும் சரி, எனக்கு வந்து பால் கறக்கணுங்க, டிகிரி வரணுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, காலைல விட்டு சாயந்தரம் தான் போடுவாங்க, உடனே ஃப்ரெஷ்ஷாக போட மாட்டாங்க. எவ்வளோ சொன்னையாக இருந்தாலும் சரி, காலைல விட்டு சா சூப்பர் நேப்பரும் சரி, காலைல விட்டு சாயந்தரம் போடுங்க, அந்த சொன்ன பிரச்சனையும் வராது, மாட்டு சொன்ன ஒரு பிரச்சனையும் வராது. ஏன் மெயின் ஒரே கொஷின் தான், எனக்கு பால் கறக்கணும், டிகிரி வரணும், நிறைய தீனி வரணும் அப்படின்னா ஜென்கோ நேப்பியர். சொன்னையை பற்றி கவலைப்படலை அப்படின்னா நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இங்களே நம்ம கரணை பாருங்கள், அதிகமாக தான் நார்த் இந்தியா தான் அதிகமாக கேட்குறாங்க. அவன் தான் நிறையா நிறைய ஈல்டு வரணுங்க.
ம்.
சொன்னையை பற்றி எனக்கு கவலை கொடுங்க, உங்களுக்கு ஈல்டு வரணும். பத்து சென்டில் ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
ம்.
நீங்கள் நாலு தூர் வெட்டினாவே பத்து கிலோ வரும்.
ம்.
ப பாஞ்சு அடி ஹைட்டு உள்ள ஜென்கோ நேப்பியரை நீங்கள் நான் அஞ்சு தூர் நாலு தூர் வெட்டினாவே பத்து கிலோ உங்களுக்கு தீவனம் கிடச்சிடும். அப்போ நீங்களே திங்க் பண்ணி பார்த்தீங்க, சாம்பிள் வாங்கி பாருங்கள், நீங்களே செக் பண்ணிங்க.
சரி. ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும்.
இப்போ நான் இப்போ தான் இப்போ ஒரு கொஞ்சம் தான் நாங்களும் இப்போ உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் இப்போ இப்போ இருபது ரூபான்னு கொடுக்குறோம். இன்னும் ஒரு ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் அஞ்சு ரூபான்னு தரோம். இப்போ தான் நாங்கள் ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம் வெட்டி, ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் சாம்பிள் கொடுக்குறோம். நீங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கால் பண்ணுங்கள், அப்போ அஞ்சு ரூபா தரோம். ஆனால் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும் இருபது ரூபா சாம்பிள்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
சரி, ஓகேங்க. அதான் ஜங்கு வாக்கும் சூப்.
நீங்கள் உங்களுக்கு எல்லாம் டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வீடியோ அனுப்பி விட்றேன். எல்லா உங்கள் டவுட்ஸையும் சந்தேகம் கிளியர் பண்ணிக்கிங்க.
ஓகே, உங்கள் அலைபேசி என்ன கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஐபிஎஸ் வந்து nine six triple zero two six two six nine தொண்ணூத்தாறு சைபர் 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 இருபத்தி ஆறு இருபத்தாறு ஒன்பது. எப்போருமே கால் பண்ணுங்கள். கால் பண்ணலன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எல்லா உங்களுக்கு எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.
தகவலுக்கு மிக்க நன்றிங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.